எல்லாருக்கும் வணக்கம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சேனல்ல ஒரு வீடியோவை ஃபுல்லா பார்த்து அவங்களுடைய மனநிலையை மாறிடுச்சு. ஸோ யூடியூப் ஸ்டார்ட் பண்றவங்க அனைவருமே இதை பார்க்கணும். அப்பதான் வந்து கண்டிப்பா monetization கிடைக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா புதிய புதிய monetization அப்டேட் நிறையவே வந்திருக்கு. Reused, repeated content, deceptive practice, இது போல நிறைய monetization problem இருக்கு. எவ்வளவுதான் நீங்க வீடியோ போட்டாலும் கடைசியா monetization கேன்சல் ஆயிடும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா சைடில் ஒரு சேனல் காமிக்கிறேன் பாருங்க. கிட்டத்தட்ட 60,000 சப்ஸ்கிரைபர் வச்சிருக்காங்க. ஸோ அவங்களுக்கு ரீயூஸ்டு வந்து கேன்சல் ஆயிடுச்சு. இது போல பல சேனல் monetization வந்து கேன்சல் ஆயிடுச்சு. கண்டிப்பா நீங்க ஒரு சில விஷயங்களை தெரிஞ்சுக்கணும். அதை பத்தி தான் இந்த வீடியோக்குள்ள டீப்பா சொல்ல போறேன். இப்போ இந்த வீடியோவில் இதுக்கு அடுத்து பாத்தீங்கன்னா நம்ம சேனல்ல பயனடைஞ்ச ஒருத்தர் தான் பேச போறாங்க. தயவு செஞ்சு எந்த வீடியோ நீங்க பாக்குறீங்களோ இல்லையோ, ஏதாவது ஒரு வீடியோவது நீங்க ஃபுல்லா பாருங்க. இந்த வீடியோவில சொல்ற மாதிரி உங்க லைஃப் ஸ்டைலும் மாறலாம். ஸோ இவங்களுடைய மனநிலை மாறி இப்போ இவங்க சேனல் ஓபன் பண்ணி எந்த அளவுக்கு ரீச் கொடுத்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுடைய ஃபீட்பேக்கை இனிமேட்டுக்கு கேட்கலாம். வாங்க இப்ப வீடியோக்குள்ள போ.
எல்லாத்துக்கும் வணக்கமுங்க. நல்லா இருக்கிறீங்களா? நாங்க திரும்ப பேசுறேனுங்க. கோவையமணி கனியமணி சேனல் என்ன பண்ணுதுன்னு பாக்குறீங்களாக்கு? அது வேற ஒன்றும் இல்லைங்க, ஒரு முக்கியமான விஷயத்த உங்ககிட்ட பகிர்ந்துக்கலான்ட்டு வந்துக்கிறேனுங்க. ஆனுங்க, இந்த விஷயத்த நானும் 2-3 தடவை இந்த கனியமணி கிட்ட ரிக்கார்ட்ஸாக கேட்டு, கண்ணு கண்ணு நான் ஒரு சின்ன வீடியோ எடுத்து அனுப்புறேன், அதை கொஞ்சம் ஒரு சேனலில் போடுறியா கண்ணு அப்படின்னு கேட்டேன். அவங்க ஃபர்ஸ்ட் கொஞ்சம் யோசிச்சாங்க. அப்புறம் நான் சொன்னேன், சாமி அது வேற ஒன்றும் இல்லை, என்ன மாதிரி ஆளுங்களுக்கு நான் சொன்னால் அது கொஞ்சம் புரியும் அப்படிங்கறக்காக ரெக்கார்ட்ஸ் பண்ணி கேட்டேன். அந்த மணி சரிங்க எடுத்து அனுப்புங்க அப்படின்னாப்புல. அதனால நான் என்ற வீடியோவை அதில் அனுப்புகிறேன். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா கோவை அம்மணி சேனலு நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. அந்த சேனலில் ஃபஸ்ட்டு ஆரம்பித்து கிட்டத்தட்ட ஒரு 3 வருஷம் இப்போ ஆக போகுதுங்க. நான் சும்மா நார்மலாக தான் ஆரம்பிச்சேனுங்க. பெருசாக நமக்கு அந்த சேனல் யூடியூபெல்லாம் எதுவும் தெரியாது. ஆனால் நம்ம ஸ்லாங் கொஞ்சம் நல்லா இருக்குதுன்னு எல்லாரும் சொல்லி உசுப்பேத்தி விட்டாங்க கம்முன்னு இருந்தவங்கள. சரி ஆரம்பிப்போமேன்னு ஆரம்பிச்சுட்டேன். இது எப்படி ஆரம்பிக்கிறதுனே தெரியல. சரி சேனலு அதுவுமே எனக்கு ஓப்பன் பண்ண தெரியாமல் என்ற மருமகன் தான் ஓப்பன், அதாவது என் கொழுந்திய பையன் அவர் தான் ஓப்பன் பண்ணி கொடுத்துருப்பாரு. அவன் ஓப்பன் பண்ணி கொடுத்து இந்தாங்கத்த வச்சு யூடியூப் சேனலுங்க ஆரம்பிச்சு வச்சு புதுசாக போடுங்கன்ட்டாப்புல. எனக்கு என்ன போடுறதுனே தெரியாது. சரி நம்ம அன்றாடம் நடக்கிற விஷயத்த போட்டு விடுவோம், நமக்கு என்ன தெரியும், ஆடு மேய்க்கிறது மாடு மேய்க்கிறது இதை பற்றி தவிர வேறு என்ன தெரியும் நானும் போட்டேன். ஃபர்ஸ்ட் போடும்போதுல நமக்கு அது எப்படி வீடியோ இந்த ஆங்கிள் வைக்கிறதா இந்த ஆங்கிள் வைக்கிறதுனாவே தெரியாதுங்க. சரி ஆனால் தானே எடுத்து போட்டு 3 வருஷம் பார்த்தேங்க, அந்த அளவுக்கு சப்ஸ்கிரைபர்லாம் ஒன்றும் வரலிங்க. சரி இனி இதுக்கு மேலே நம்மளால ஒன்றும் முடியாது, ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்னு நினச்சிட்டு அப்பப்போ மாதத்துக்கு ஒருக்கா அப்புறம் 2 மாதத்துக்கு ஒருக்கா அப்படி வீடியோ போட்டு இருந்தேனுங்க. இந்த கனியம்னி சேனல்ல என்னெல்லாம் நீங்கள் பண்ணக்கூடாதுன்னு சொல்கிறாங்களோ அத்தனை விஷயத்தையும் நான் என்னோட சேனலில் பண்ணிட்டு இருந்தேன்.
எனக்கு தமிழ் செட் பண்ண தெரியாது, பேனருக்கு எப்படி இது பண்ணுறது தெரியாது. அப்புறம் ஒரு தடவை திடீர்னு தற்சமையிலாங்க நம்ம ரீல்ஸ் பார்த்துட்டு இருப்போம் இல்லைங்க. அப்படி ரீல்ஸ் பார்க்கும்போது டக்கு டக்கு டக்குன்னு நகர்த்தி விட்டு போவாங்களோ. அப்போ இந்த அம்மனி பேசிட்டு இருக்குது. ஃபர்ஸ்ட் நாள் கேட்டேன், நான் உண்மை சொல்லிடுறேனுங்க. ஃபர்ஸ்ட் கேட்டேன், இந்த அம்மனி என்னமோ பேசிட்டு இருக்குது ஏன்னு கேட்டிங்கன்னா, நான் முதல்ல ஏற்கனவே ஒரு 2-3 டெக் சேனலை பார்த்துக்கிறேனுங்க. அவங்க நிறைய சொல்ல வருவாங்க, நிறைய இன்ஃபர்மேஷன். நானும் வாரம் தவறாம, சில பேர் வாரத்தில் 2 வீடியோ போடுவாங்க, சில பேர் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் வீடியோ போடுவாங்க. நான் 4-5 டெக் சேனல்ல பார்த்தனுங்க. நான் உண்மை சொல்றதுல எனக்கு 4-5 டெக் சேனல் பார்த்து போட்டு சரி எப்படியாவது டெவலப் பண்ணலாமான்னு யோசனை பண்ணி போட்டு அதில் நானும் இப்படி உன்னிப்பாக கவனிச்சு பார்ப்பேங்க. அவங்க இது எப்படின்னா எல்லாமே சொல்லிட்டு வருவாங்க. இந்த மெகா தொடரில் எப்படிங்க நாளை அப்படின்னு அப்பத்த இதுல பார்த்தீங்கன்னா அடுத்த நாள்னு போட்டுருவாங்க. அந்த மாதிரிங்க எல்லாம் சொல்லிட்டு வந்துட்டு முக்கியமான விஷயத்த சொல்றாங்களேன்ட்டு அப்படின்னு உன்னிப்பாக கவனிச்சோம்னா அப்புறம் என்னோட பெய்ட் கோச்சுக்கு வாங்க, அதுல உங்களுக்கு மிச்ச விவரத்தை சொல்றேன், மெயில் அனுப்புங்கன்ட்டு அவங்க என்ன சொல்லவே மாட்டாங்க. கடைசி வரைக்கும் என்ன சொல்ல வராங்க பாயிண்டே தெரியாதுங்க. சரி இது நமக்கு ஒத்து வராதாட்டிருக்குது, நமக்கு ஒன்றும் புரியவும் மாட்டேங்குது. அவங்க பாட்டு பட பட படப்படன்னு பேசிட்டு போறாங்க, போன வைப்பாங்க, அது இதுன்னு வாங்குவாங்க, நமக்கு ஒன்றும் புரியல. இதை பார்த்தா சப்ஸ்கிரைபர் வந்துருச்சு, வியூஸ் வரு, அது இதுன்னு ஏகப்பட்டது போட்டுதான் நமக்கு ஒண்ணுமே புரியலிங்க. இது நமக்கு ஒத்து வராதாட்டிருக்கு, சிவனேன்னு விட்டு போடலான்னு நினைச்சிட்டு நீங்க சொன்னா நம்ப மாட்டீங்க. கடைசியா ஒரு வாரத்துல நான் இதை ஆரம்பிக்கிறதுக்கு இந்த கனி சேனல்ல ஒரு வாரத்துக்கு ஒரு நாள் முன்னாடி நான் இப்படி ரீல்ஸ் தள்ளி விட்டு பார்க்கும்போது இந்த அம்மனி என்னமோ பேசிட்டு இருந்தது. இந்த அம்மனியும் அப்படித்தான் என்னமோ சொல்லுதாட்டிருக்குதுன்னு நினைச்சிட்டு சரி தள்ளலான்ட்டு இப்படி கையை கிட்ட கொண்டு போறேன். அப்ப வந்து அந்த அம்மனி வந்து போன்ல அந்த இமேஜ் ஓபன் பண்ணி காமிக்குது. அது பார்த்தோன்னே எனக்கு ஒரு ஷாக் ஆயிருச்சுங்க. என்றாது அம்மனி என்னமோ காமிக்குதே, அவங்களாம் சும்மா வாயில தானே சொல்லிட்டு போனாங்க, இந்த அம்மனி என்னமோ விஷுவலா காமிக்குதேன்னு சொல்லி போட்டு சரி என்னதான் சொல்லுதுன்னு நாம ஒரு நாளாவது ஒரு வீடியோவை எத்தனையோ செலவு டைம் வேஸ்ட் பண்ணிட்டு இருக்கிறோம், இந்த ஒரு தடவை இந்த ஒரு வீடியோக்காக கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி பார்க்கலாமன்ட்டு சரி இந்த அம்மனி என்னதான் சொல்லுதுன்னு சித்த நேரம் பார்க்கலாமேன்னு போனை ஓப்பன் பண்ணி பார்த்தேன். வீடியோல ஒரே வீடியோ தான் பார்த்தேன். மனசுக்கு அத்தனை தெளிவா இருந்ததுங்க. பார்த்தோன்னே பிடிச்சி போச்சுங்க. சரி இனி வந்து என்னதான் இந்த அம்மனி சொல்லுதுன்னு ஃபர்ஸ்ட் பார்க்கலான்ட்டு ஒன்று ஒன்றா பார்த்துட்டு வந்து நான் அப்பப்போ ஒரு 2-3 நாளாக மெசேஜ் தொடர்ந்து அனுப்பிச்சிட்டே இருந்தேனுங்க. இந்த கனி அம்மனியோட சேனலை நீங்கள் முழுசாக பார்க்குறவங்க எல்லாத்துக்கும் தெரியும், கடந்த ஒரு 10-15 நாளாக கோவை அம்மனி ஐடியிலேருந்து கண்டிப்பாக கமெண்ட் வந்துட்டே இருக்கு. ஒரு தடவை இந்த அம்மனிகிட்ட எப்படியாவது பேசி போடணும், எப்படி பேசுறதுன்னு தெரியல. சரி எப்படி பேசுறது, இந்த அம்மனி எப்படி கான்டாக்ட் பண்றதுன்னு தெரியாம இது எதுக்காக சொல்ல வரேன்னா, என்ன மாதிரி நிறைய பேர் திக்குமுக்கள் ஆடி இருப்பீங்க, அவங்க எல்லாத்துக்கும் ஒரு சொல்றேன், அது கொஞ்சம் பொறுமையா கேளுங்க. என்னன்னா எப்படி இது பண்றது, இந்த அம்மனி எப்படி தொடர்பு கொள்றதுனே தெரியலீங்க. சரி எப்படி இந்த அம்மனி தொடர்பு கொள்றதுன்னு யோசனை பண்ணிட்டு, அம்மனி உன்னை நான் உங்கள்கிட்ட பேசணும்னு நான் என்ன பண்றதுன்னு கேட்டப்போ அது என்னமோ அது என்னதுங்க மெம்பர்ஷிப்புங்களாம், அதில் ஜாயின் பண்ணி போடுங்க, அப்புறம் நான் என்ற நம்பர் தரேன் அப்படின்னு சொல்லிச்சு. நான் நிறைய விஷயம் விசாரிச்சப்பெல்லாம் அந்த பெய்டு கோச்சிங்கிறது பெரிய அமௌண்ட்டாக தெரிஞ்சுதுங்க. நம்ம இந்த மணி கேட்கறது உண்மையாலுமே நம்மளோட சின்ன செலவுல ஒரு செலவு, அது ரொம்ப திருணுங்க. அதுல ரொம்ப 59 ரூபா 89 ரூபா இந்த மாதிரி ஒரு ஸ்கீமுங்க. நீங்க எவ்வளவோ செலவு பண்றோமாமா, நம்மளோட வாழ்க்கை நல்லா இருக்கிறக்காக ஒரு 59 89 ரூபா செலவு பண்ண மாட்டோமோன்னு நினைச்சு நானுமே சரி மெம்பர்ஷிப்ல ஜாயின் பண்ணி போட்டேன். இதுல கொடுமை என்னன்னு கேட்டீங்கன்னா, மெம்பர்ஷிப்ல ஜாயின் பண்ணிட்டுனுங்க, அப்புறம் எப்படி இந்த அம்மனி தொடர்பு கொள்றது தெரியல. மெம்பர்ஷிப்பை ஜாயின் பண்ணி நம்பர்லாம் தொடர்பு பண்ண காணோம். அப்போ அந்த அம்மனி மறுபடியும் அம்மனிக்கு மெசேஜ் போடுற, அம்மனி உனக்கு மெயில் அனுப்புங்க மெயில் அனுப்புங்க. நமக்கு இந்த மெயிலெல்லாம் தெரியாதுங்க. அப்புறம் என்னன்னுச்சு, இன்ஸ்டாகிராம் என்ன இன்ஸ்டாகிராமுங்களா, இந்த மாதிரி இன்ஸ்டாகிராமத்துக்கு வர சொல்லிச்சுங்க. சரி நம்ம அந்த கிராமத்துக்கு போய் பார்க்கலான்னு கிராமத்துலையும் போனால் அந்த அம்மனியை பிடிக்க முடியலைங்க. அம்மனி எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. நானும் மெசேஜ் அனுப்புறேன். அந்த அம்மனியே உண்மையாலுமே வேற ஒருத்தங்களா இருந்தால் இவங்களுக்கு சொல்லி கொடுக்குறதே வேஸ்ட் நினச்சி உட்போட்டு போயிருப்பாங்க. ஆனால் அந்த அம்மனி இப்படி பண்ணலிங்க. யார் சொல்கிறேனுங்க, அந்த கனியை சொல்லிட்டு இருக்கிறேன் சரிங்களா. ஆனால் அந்த அம்மனி அப்படி பண்ணல. அந்த அம்மனி என்ன பண்ணிச்சு தெரியுங்களா, எனக்கு பொறுமையா சிஸ்டர் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க, நீங்கள் வந்து மெயிலுக்கு வாங்க, மெயில் அனுப்புங்கன்னு. நான் மெயில் அனுப்புகிறேன், அது போக மாட்டேங்குது, என்ன பண்ணுறது என்ன பண்ணுறது. அந்த அம்மனி எனக்கு திருப்பி திருப்பி ரிப்ளை பண்ணிட்டே இருக்குது. சரி ஒன்றும் பிரச்சனை இல்லை, உங்களோட இன்ஸ்டா கிராமத்தோட ஐடி எனக்கு கமெண்ட்ல, நாங்கள் இது வந்து அந்த வீடியோ கமெண்ட்ல சொல்லிட்டு இருக்கிறோம், அந்த மாதிரி உங்கள் இன்ஸ்டா கிராமத்தோட ஐடி அனுப்புங்க அப்படின்ட்டு நான் அந்த கிராமத்தில் இருக்கிற ஐடி எடுத்து இந்த அம்மனிக்கு அனுப்பிச்சு விட்டேன். அப்போ அந்த அம்மனி அதுலேருந்து ஒரு ஹாய் அனுப்பிச்சு, அப்புறம் நான் ஒரு ஹாய் அனுப்பிச்சேன். அப்புறம் அப்பாடா, அது எப்படி சொல்றதுன்னா, இந்த ரொம்ப நேரமா நம்ம கோயில்ல இருந்து தரிசனம் கிடைக்காதா தரிசனம் கிடைக்காதான்னு நின்றுட்டு காத்துட்டு இருந்த திடீர்னு அந்த அந்த பூசையெல்லாம் பண்ணி அந்த ஆராத்தி காமிக்கும் போது டக்குன்னு ஸ்க்ரீனை வளர்க்குவாங்களா, அப்ப எப்படி இருக்குங்க, அப்படி இருந்துச்சு இந்த அம்மனியோட நம்பரை வாங்குறதுக்குள்ள எனக்கு. அந்த அம்மனி கரெக்டாக தான் சொல்லிச்சு, நமக்கு தெரியணுங்களோ, நமக்கு ஒன்றும் தெரியலிங்க. அப்புறம் அதையும் இதையும் எல்லாம் முடிச்சு போட்டு சரி நம்பர் வாங்கி போட்டேன். ஆனால் உண்மையாலுமே சொல்கிறதுங்க, இது எல்லாத்துக்குமே ரொம்ப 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 யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோங்க சரிங்களா. இந்த அம்மனி எப்படி சொல்கிறது, நமக்கு வேணுங்கிற மாதிரி நமக்கு புரியிற மாதிரி ஒரு ஒரு இமேஜாங்க. இப்போ நமக்கெல்லாம் படிப்பெல்லாம் அந்த அளவுக்கு இல்லைங்க, நம்ம ஓப்பனாக சொல்றதுக்கு என்னங்க, நமக்கு படிப்பறிவு இல்லைங்க, பகுத்தறிவு மட்டும்தானுங்க சரிங்களா. அப்போ அந்த அம்மனி என்ன பண்ணிக்குதுன்னா, இந்த ஃபோனை காமிச்சு இமேஜை வச்சு நம்ம யூடியூப்ல நிறைய வீடியோ பார்த்துருப்பீங்க, அப்படித்தான் இருக்குது. அந்த பொண்ணோட பிளேலிஸ்ட்லேயே அப்படித்தான் இருக்குது. நீங்கள் கண்டிப்பாக போய் பிளேலிஸ்ட்டு செக் பண்ணீங்கன்னு வைங்க, அவ்வளோ அருமையாக சொல்லி கொடுக்குதுங்க, சூப்பராக இருக்குதுங்க. அதை போய் எடுத்து பார்த்தோம்னா நமக்கு அத்தனை தெள்ள தெளிவாக புரியுங்கோ, அவ்வளோ அருமையாக இருக்குதுங்க. அதில் வந்து அந்த பொண்ணு எப்படி சொல்லுதுங்கன்னா, இங்கிலீஷ்ல இல்லைன்னு சொல்றது இல்லைங்க, தமிழ் இல்லைங்க. அதையும் நமக்கு தமிழ்ல வந்து அந்த இடத்துல அவங்க இங்கிலீஷ்ல தான் எழுதிக்கிறாங்க. அதை அவங்க சொல்லாம பக்கத்துல ஒரு பொட்டி இருக்குது பாருங்க, பொட்டி, அந்த பொட்டிக்குள்ள ஒரு பொட்டி இருக்கு, அந்த பொட்டியை போய் தொடுங்கோ, அந்த ஏரோ மார்க் போட்டு காமிக்குது. ஆறுங்க இவ்வளோ அருமையா உங்களுக்கு வந்து இவ்வளோ அருமையா தெள்ள தெளிவா சொல்லி கொடுப்பாங்க. உண்மையாலுமே சொல்றாங்க, இந்த Kanitamiltech சேனல் அருமைங்க. அப்புறம் நானே வந்து பொண்ணு நாள இந்த பொண்ணு நாமளா கூப்பிட்டா எடுக்குமா, இந்த அம்மனி அத்தனை பிஸியா இருக்குமோ என்னமோ நினைச்சு விட்டுனுங்க. அந்த அம்மனி எனக்கு 2-3 தடவை கூப்பிடுங்க, சும்மா கூப்பிட்டே இருக்குதுங்க. என்ன பண்றீங்க இன்னைக்கு, எப்படி உங்களோட ஒர்க்கெல்லாம் எப்படி போயிட்டு இருக்குது, எனக்கு ஒரே சந்தோஷமாயி போச்சு. என்றாது இந்த மணியோட பிஸி டைம் விட்டு போட்டு நாம கூப்பிடுறாங்களேன்னு. அப்புறம் எனக்கு ஒரு முடிவுங்க, அது என்ன சொல்லுவீங்க இங்கிலீஷ்ல கான்பிடன்ஸுங்களா, அது என்னமோ நான் தமிழ்ல சொல்லி போடுறேன், தன்னம்பிக்கைங்க. அந்த தன்னம்பிக்கை நமக்கு வந்துருச்சுங்க. நாம ஜெயிச்சிடலாம் அப்படின்னு நமக்கு ஒரு நம்பிக்கை வந்துருச்சுங்க. ஏன் தெரியுங்களா? ஒருத்தங்க கூப்பிட்டு நம்மளுக்கு வந்து தகவல் சொல்லி நான் வாழ்றது இல்லை, நான் வாழ்றது இல்லாம நம்மளை நம்பி இருக்கிறவங்களும் வாழ வைக்கணும்னு நினைக்கிற அம்மனிக்கு பார்த்தீங்களா, அந்த அம்மனி ரொம்ப ரொம்ப அருமையான அம்மனிங்க. Kanitamiltech சேனலுங்க. அத்தனை அருமையா சொல்லி கொடுக்குதுங்க. நீங்க எதுக்காக நான் இதை திருப்பி திருப்பி நான் கூட சொல்றேன்னா, அப்ப வந்திருந்தீங்க பாத்தீங்கன்னா இந்த அம்மனி கூட நான் பேச ஆரம்பிக்கும் போது ஒரு 590 பேர் என்னமோ தான் இருந்தாங்க. சரிங்களா? இன்னைக்கு அதே இப்போ இந்த 10 நாள்ல 613 பேர் இருக்கிறாங்க. நீங்க யாருக்கு சந்தேகமானாலும் அதை போய் செக் பண்ணி வேணா பாத்துக்கோங்க. நமக்கு அதுல என்ன தெரியுமோ அதை பண்ணுங்க. அப்புறம் அதில் தெரியாம நிறைய தப்பு செஞ்சுங்க. எனக்கு காப்பி ரைட் எல்லாம் வந்துருச்சுங்க. இந்த அம்மனி கிட்ட நான் கேட்ட கொஸ்டின் முத நான் கேட்டு கிளியர் பண்ணி எனக்கு அந்த அம்மனி சொன்னோடனே அந்த காப்பி ரைடு கிளியர் ஆயிடுச்சுங்க. அந்த அம்மனி இப்படி போய் இப்படி போய் பண்ணுங்க, அந்த பிளேலிஸ்ட்ல இருக்குது அந்த வீடியோ, அதெல்லாம் போய் பாருங்க. அதை போய் பார்த்தோன்னே அது அதே மாதிரி பண்ணுனேன். அந்த காப்பி ரைடு இப்போ இல்லைங்க எனக்கு. அது எல்லாமே இதாயிருச்சு. நானே உண்மையுமே எப்படா இப்படி அப்படின்னு நினைச்சு விட்டுருந்தேன். அந்த மாதிரி இப்போ அந்த அம்மனி சொன்னதுக்கு அப்புறமா வில்லேஜ் அம்மனின்னு ஒரு புதுசாக ஒரு சேனல் ஆரம்பிச்சுக்கிறேனுங்க. சரிங்களா? வில்லேஜ் அம்மனின்னு ஒரு புது சேனலுங்க. அதுவுமே நம்ம சேனல் தாங்க. அந்த சேனல்ல உண்மையாலுமே நீங்க நம்ம எனக்கு படிப்பறி வந்தாலும் இல்லைன்னு சொல்லிட்டுனுங்களா, இந்த அம்மனி சொன்னதை வச்சு அந்த அம்மனி மொத மொத ஒரு வீடியோவில் போய் ஒரு 5 மாசத்துக்கு முன்னாடி போட்டிருக்க அந்த வீடியோ பிளேலிஸ்ட்ல இருக்குது, ஃபர்ஸ்ட் இருக்கும் அந்த வீடியோங்க. அந்த வீடியோவில் போய் பார்த்தா யூடியூப் சேனல் ஆரம்பிப்பது எப்படி அப்படின்னு ஒன்று இருக்குங்க. அதை போய் பார்த்து பேனர் வச்சேங்க, லோகோ வச்சேன், வீடியோ எப்படி ஆங்கிள் எடுக்கணும்னு இருந்தேன். இன்னும் சொல்லப்போனால் முதல்ல எப்படி மெயில் ஐடி ஓப்பன் பண்ணணும்னு கற்றுக்கிட்டுனா பார்த்துக்குங்களேன். அதுலதான் எல்லாமே கற்றுக்கணும். அந்த பொண்ணு அவ்வளோ தெளிவாக சொல்லி கொடுச்சுங்க. மொத மொத மெயில் ஐடி, ஏன்னா யூடியூப் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி மொத மொத மெயில் ஐடி ஓப்பன் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அதில் கிளியராக தெளிவாக சொல்லிக்குதுங்க. அதில் போய் பார்த்து இன்னைக்கு அந்த வில்லேஜ் அம்மனியில் இப்போ ஒரு ஆரம்பிச்சு நான் ஒரு 2 வீடியோ அது மாதிரி அங்கே போட்டிருப்பேனுங்க. ரொம்பலாம் இல்லைங்க. இங்கே நான் கோவை அம்மனி போட்டு 6 மாசமா கேப் விட்டு அதில் வீடியோ சப்ஸ்கிரைபர் அதிகமாக வராமல் ரொம்ப நாள் கேப் கேப் விட்டு விட்டு தான் வந்ததுங்க. ஆனால் இப்போ அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 4-5 நாளாக தான் ரெண்டே ரெண்டு வீடியோ தாங்க போட்டிருப்பேன். ஆனால் அதுக்கு 9 சப்ஸ்கிரைபர் வந்துக்கிறாங்க. இது எவ்வளோ பெரிய விஷயமுங்க. ஒரு விஷயம் தெரியுங்களா, நான் முதல்ல ஆரம்பிச்ச சேனல்ல இந்த அம்மனி சொன்ன மாதிரி எதெல்லாம் பண்ணக்கூடாதோ அதெல்லாம் பண்ணேன்னு சொன்னேன் இல்லைங்களா. இந்த வாட்ஸ்அப்ல லிங்க் அனுப்பிச்சு விட்டதுங்க. என்ற சொந்தக்காரங்க மொபைல் பிடிங்கி நானே அதை வந்து சப்ஸ்கிரைபர் பண்ணி விட்டது. இந்த மாதிரி சின்ன சின்ன தப்பை பண்ணி, அது சின்ன சின்ன தப்புன்னு கிடையாதுங்க, பெரிய பெரிய தவறே தானுங்க. இந்த அம்மனி சொன்னதுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சுது. ஆனால் இந்த சேனல்லைங்க யாருதுமே நான் இது யாருக்கு லிங்க் அனுப்பலைங்க, வாட்ஸ்அப்பில் ஸ்டேட்டஸ் வைக்கலிங்க, இது யார் சேனலையும் யாரும் இது பண்ணலிங்க. ஆனால் 9 சப்ஸ்கிரைபர் இப்போ வரைக்கும் வந்துக்கிறாங்க ஒரு 2 வீடியோக்குங்க. இது எனக்கு பெரிய விஷயம்ங்க. ஏன்னா இது எனக்கு ரொம்ப ரொம்ப பெரிய விஷயம். ஆனால் உண்மையாலுமே சொல்கிறேனுங்க, இப்போ வரைக்குமே அந்த அம்மனியோட வீடியோ எப்போ வரும்னு காத்துக்கிட்டே இருக்கிறோம். என்ன மாதிரி பல உறவுகள் பல பேர் வந்து இந்த அம்மனியோட சேனலை பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க. நிறைய பேர் கேள்வி கேட்குறீங்க, கொஸ்டின் கேட்குறீங்க. அந்த பொண்ணு அத்தனைக்குமே வீடியோ எடுத்து ப்ரூஃபோட போடுறாங்க. ரொம்ப பெரிய விஷயம் கனி. நான் இப்போ மறுபடியும் உங்களுக்கு சொல்லணும்னு ஆசைப்பட்டேன். ரொம்ப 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 நன்றி கனி. நாங்கள் இன்னைக்கெல்லாம் வளர்ந்து நிற்கிறோங்கிறது பெரிய விஷயம். சுருக்கமாக ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் சொல்லிடுறேன் கனி, இது உங்களுக்காக. உங்களுக்குன்னு சொல்கிறத விட என்ன மாதிரி பார்த்துட்டு இருக்கிற அத்தனை வியூவர்ஸ்க்காகவும் இது. முக்கியமாக எங்களை மாதிரி வியூவர்ஸுக்கு உங்களோட சப்போர்ட் இன்னைக்கு நாளைக்கு என்னைக்கும் கிடையாது, எப்பயுமே இருக்கணும்.
நேற்று கூட பேசிகிட்டு இருக்கும்போது அவங்க கண்டிப்பாக ஒரு நாள் விட்டு ஒரு நாள் இல்லை 2 டேஸ்க்கு ஒருக்கா கால் கண்டிப்பாக பண்ணிடுவாங்க. பண்ணி சிஸ்டர் இன்றைக்கி நீங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்லாம் கேட்பாங்க. எனக்கு ரொம்ப பெரிய விஷயம். ஏன்னா நமக்கு வந்து ஒரு தூண்டுகோலாக அவங்க இருக்காங்க. நமக்கு வந்து எப்படின்னா, சரி அவங்க சொல்லியாச்சு, அவங்க மெம்பர்ஷிப் ஆயிட்டாங்க, நம்ம அவ்வளோதான், அவங்க வீடியோ பார்த்து பிக்கப் ஆயிட்டோம் அப்படின்னு இல்லாமல் ஃபோன் பண்ணி சிஸ்டர் இன்னைக்கு எப்படி கண்டென்ட்லாம் எடுத்திருக்கீங்களா, நல்லா இருக்குதா வீடியோ, நல்லா ரீச் ஆகுதுங்களா எப்படின்னு அதை நம்மகிட்ட கேட்குறாங்க. அது எவ்வளோ பெரிய விஷயங்க. அவன் பொழைச்சா போதுன்னு இருக்காங்க இன்னைக்கு இந்த சொசைட்டியை பொறுத்த வரைக்கும். ஆனால் இன்னைக்கு நம்ம பொழைக்கிறது மட்டும் இல்லாமல் நம்மளால நம்மளை நம்பி வந்தவங்களும் பொழைக்க வைக்கணும்னு நினைக்கிறாங்க பார்த்தீங்களா. அது ரொம்ப ரொம்ப பெரிய விஷயங்க. அது அந்த மனசு யாருக்கும் அத்தனை யாருக்குமே வராதுங்க. நான் அந்த அம்மனிக்கிட்டே அதை சொல்லிக்கிறேன். அதனால இது எப்படி சொல்றதுன்னா, சுருக்கமாக சொல்லணும்னா, நம்ம எப்படி படிக்காம ஒரு எக்ஸாமுக்கு போனோம்னா அரியர் வைக்கிறோமோ அந்த மாதிரி கனி யூடியூப் சேனல் பிளேலிஸ்ட்டை பார்க்காம ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பிச்சா வெயிட்டிங் லிஸ்ட்ல தான் இருப்பாங்க. சீக்கிரம் மானிட்டேஷன் ஆக முடியாதுங்க. நல்லா படிச்சுட்டு போனோம்னா பாஸ் ஆயிடுவோம். இங்கே நல்லா புரிஞ்சு தெளிவாக பார்த்துட்டு அப்புறம் வீடியோ போட்டோம்னா மானிட்டேஷன் வாங்கிடுவோம். ஓகேங்களா? சரிங்க கனி, ரொம்ப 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 நன்றி. அனைவருக்கும் வணக்கம். உங்க கோயம்புத்தூர் அம்மணி போயிட்டு வரணுங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்க கண்டிப்பா இந்த வீடியோ முழுவதும் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைபர், அதாவது என்னுடைய சப்ஸ்கிரைபர் அவங்க பல வருடம், அதாவது ஒரு வருடத்தை தாண்டினாலே பல வருடம் அப்படின்னு தான் சொல்வோம். 2 வருடத்திற்கு மேலாக இந்த யூடியூப்ல வீடியோ போட்டிருக்காங்க. இருந்தாலுமே அவங்களுக்கு புரிதல் இல்லை. நம்மளுடைய சேனலை எதர்ச்சியா பார்த்தாங்க. ஸோ பார்த்துட்டு என்னதான் சொல்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செகண்ட் நின்னு பார்த்தாங்க. இப்ப அவங்களுக்கு பல விஷயம் புரிஞ்சது. அதனால திரும்பவும் ஒரு சேனல் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ எவ்வளவு மகிழ்ச்சியா அவங்களுடைய ஷேரிங்கை ஷேர் பண்ணி வீடியோ கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனலா இருக்கும். கண்டிப்பா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அது மட்டும் இல்ல, நிறைய பேர் வந்து Watch hours குறையுது அப்படின்னு கேட்டிருக்கீங்க. அதுக்குண்டான பதில் வந்து ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல கொடுக்குறேன். அது மட்டும் இல்ல ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா A to Z YouTube full free course நம்ம கிட்ட இருக்கு. நீங்க கமெண்ட் பண்ணுங்க. பிளேலிஸ்ட்ல யூடியூப் ஃப்ரீ கோர்ஸ், அதாவது நீங்க அதை பார்த்தாவே போதும், யூடியூப் நீங்க ஃப்ரீயா நீங்களே ரன் பண்ணலாம். ஸோ கண்டிப்பா யூடியூப் ஃப்ரீ கோர்ஸ் அதை பாருங்க. நெக்ஸ்ட் monetization rules policy. நீங்க இந்த யூடியூப் ஃப்ரீ கோர்ஸ்ல இருக்கிற வீடியோவை போடணும்னா எப்படி போடணும், ஏன் போடணும், என்ன வீடியோ போட்டா monetization கிடைக்காது, எல்லாமே தெரிஞ்சுக்க யூடியூப் ரூல்ஸ்னு ஒண்ணு இருக்கு. ஸோ கண்டிப்பா நீங்க வீடியோ போட்டா அது எந்த வகையிலும் பாதிப்பு ஏற்படுத்தக்கூடாது. ஸோ அந்த ரூல்ஸையும் நீங்க தெரிஞ்சுக்கணும். ஸோ கண்டிப்பா நம்ம சேனல்ல இது வரைக்கும் நிறைய பேர் மானிட்டைஸ் வாங்கியிருக்காங்க. கிட்டத்தட்ட 6 பேரு. 6 பேரையும் நான் வந்து அவங்களுடைய வீடியோவை ப்ரூஃபா வச்சு வீடியோ போட்டிருக்கேன். அவங்க கமெண்ட் பண்ணுங்க, உங்களுடைய கமெண்டையும் பதிவு பண்ணுங்க. அப்கமிங் நிறைய பேருடைய டவுட் ரெடி ஆயிட்டு இருக்கு, கண்டிப்பா அப்லோட் பண்றேன். உங்களுக்கு எந்த டவுட்டா இருந்தாலும் சொல்லுங்க. நான் உங்களுக்கு உங்க ஒருத்தருக்கு மட்டுமே எஸ்பெஷலி அது புதுசா இருந்தா கிரியேட் பண்ணி வீடியோ கொடுக்குறேன். தேவைப்பட்டால் நீங்க என்கிட்ட பேசணும் அப்படின்னு நினைச்சா மட்டுமே மெம்பர்ஷிப்ல ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்க உங்களுடைய கமெண்ட்டை பதிவு பண்ணுங்க. நான் கண்டிப்பா உங்களுக்கு வீடியோ கொடுக்குறேன். கண்டிப்பா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா இந்த யூடியூப்ல எந்த டவுட் கேட்டாலும் உடனுக்குடனே பதில் கிடைக்கும் ஒரே சேனல் நம்ம சேனல் தான். உங்களுக்கு எந்த கொஸ்டினா இருந்தாலும் என்கிட்ட கேளுங்க, நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நன்றி, வணக்கம்.